கிருபைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஐயா, நீ ஜெபம் பண்ணி ஐயா.
தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, தாழ்மையில் அடிமையை நோக்கி பார்த்தீரே, உயர்த்தி மகிழ்ந்தீரே, ஒரு கோடி சோத்திரமே, எங்களை உயர்த்தி மகிழ்ந்தீரே, ஒரு கோடி சோத்திரமே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். உமக்கு மகிமை தருகிறோம், உம்மில் தான் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியாக ஆண்டவரே, வானத்துக்கும் பூமிக்கும் உடையவரே, அப்பா, வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதபடி அப்பா. அந்த பாதபடியில் ஆண்டவரே அப்பா, சுவிசேஷர்களாகிய எல்லோரும் நாங்கள் ஒன்று கூடி அப்பா, இந்த மாலை வேளையில் எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களையும் கைகளையும் இந்த மாலை வேளையில் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா, எருசலேம் என்னும் சுவிசேஷகியே அப்பா, மலையின் மேல் எவ்வளவு அழகா சுவிசேஷனுடைய பாதங்கள் மலையின் மேல் எவ்வளவு அழகா இருக்கிறது என்று ஆண்டவரே நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோம் அப்பா. ஏசப்பா, நீர் கொடுத்த ஆண்டவரே மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் அப்பா, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமென்.
ஆகையால் நீங்கள் எல்லோரும் புறப்பட்டு போய் சகல ஜாதியாரையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை கொடுத்து எல்லோருக்கும் உபதேசை உபதேசம் பண்ணுங்கள் என்று அப்பா எங்களுக்கு கட்டளை கொடுத்த என் தேவாதி தேவனே, நீர் கட்டளை கொடுத்தபடி ஆண்டவரே நாங்கள் வந்து இந்த வேலையை செய்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேலையை செய்ய வந்திருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரையும் என் தேவன் ஆண்டவரே ஒரு விசை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அப்பா, இந்த மகன்கள் செய்கிற ஒவ்வொரு ஊழியங்களையும் என் தேவன் தாமே அபரிவிதமாக ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலும் ஆண்டவரே ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நாங்கள் இன்று இந்த கிராமங்களில் விதைத்த விதைகள் எல்லாம் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஆண்டவரே முப்பதும் அறுபதும் நூறுமாய் ஆண்டவரே விளைய செய்யும்படியாக ஆண்டவரே அப்பா, இந்த இடத்திலே நாங்கள் ஆண்டவரே போட்ட விதைகள் ஒன்றும் ஆண்டவரே காயக்கூடாது ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நல்லா பசுமையான இடத்திலே அப்பா உம்முடைய விதையை நாங்கள் போட்டிருக்கிறோம் ஆண்டவரே. பாறை மேல் போடவில்லை ஆண்டவரே, களிமண் மேல் போடவில்லை அப்பா. ஆண்டவரே, நல்ல நிலமாகிய நிலத்திலே நாங்கள் போட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லாம் முப்பதும் நூறும் அறுபதுமாய் விளைய செய்யும்படியாக அப்பா இந்த சபைக்கு ஆண்டவரே அப்பா சோதர மணி ஐயா சபைக்கு அநேக ஆத்துமாக்களை என் தேவன் திரள் திரளாய் கொண்டு வந்து சேர்க்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவர்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படியாக அப்பா உம்முடைய வேலையை செய்துவிட்டு ஆண்டவரே நாங்கள் கடந்து போகிறோம். உம்முடைய சமூகம் ஆண்டவரே அப்பா மோசே சொல்லுகிறான், உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்லாவிட்டால் உம்முடைய வேலைக்கு எங்களை அனுப்பாதே என்று சொல்கிறான் ஆண்டவரே.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்படியாக ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகம் எங்களோடு இருந்தபடியால் தான் ஆண்டவரே காலையில் உம்முடைய மேகஸ்தம்பம் எங்களோடு கூட வந்தது.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே இப்ப போகும்போது உம்முடைய அக்னி ஸ்தம்பம் ஆண்டவரே எங்களோடு கூட வரப்போகுதப்பா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை பாதுகாத்து வழிநடத்துங்கப்பா. ஆண்டவரே விசேஷமாக வாகனத்தை ஓட்டி வந்த அந்த டிரைவர் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
ஹல்லேலூயா.
ஆண்டவரே அவர் டிரைவர் இல்லப்பா, உம்முடைய தூதனை அனுப்பி ஆண்டவரே அந்த
ஆமென்.
ஸ்தோத்திரம்,
வண்டியை ஓட்ட வைத்திருக்கிறேன். ஆண்டவரே அதே போல மறுபடியுமாய் உம்முடைய தூதனை கொண்டு ஆண்டவரே அந்த வாகனத்தை ஓட்ட விடுங்கப்பா.
ஸ்தோத்திரம்,
வாகனத்தை ஓட்ட ஆண்டவரே அந்த டிரைவரை அபரிவிதமாக ஒரு குடும்பங்கள் ஆசீர்வதிக்க முடியாக ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே இதுக்கு பிரயாசப்பட்டு வந்து ஆண்டவரே ஜெகதீஷ் ஆண்டவரே ஆனந்தையா அப்பா சோத்திரம் சோத்திரம் அப்பா சோத்திரம் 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 அப்பா ராஜன் ஆண்டவரே இன்னும் அப்பா வந்திருக்கிற ஆண்டவரே ராஜேந்திரன் ஐயா ராஜன் ஐயா கூட வந்த எல்லா பேரையும் ஆண்டவரே பேர் தெரியாது ஆண்டவரே ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரத்தில் ஒப்புடுங்கப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். கொடுக்கிறோம்.
இயேசுவே ஆண்டவரே வேலைக்கு கூலி அந்த வேலைக்காரன் கூலிக்கு பாத்திரமா இருக்கிறான் உம்முடைய
ஆமென், ஆமென்.
ஆமென் ஆண்டவரே.
வார்த்தையின்படி அப்பா இவர்கள்லாம் உம்முடைய வேலை செய்து வந்திருக்கிறாங்கப்பா.
ஜீசஸ்.
அப்படியாக ஆண்டவரே இவர்களை அப்பா கொஞ்சத்தில் உண்மையுள்ள ஊழியக்காரனே அநேகத்தில் உன்னை ஆசீர்வதித்து ராஜாவின் சந்தோஷத்தில்
ஆமென். ஆமென்.
ஸ்தோத்திரம்.
உன்னை பிரவேசிக்க வைப்பேன் என்ற என் சொன்ன என் தேவன் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே உம்முடைய ராஜாவின் சந்தோஷத்தில் பிரவேசிக்க வைக்க முடியாத அப்பா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவர்.
ஆமென் ஆண்டவரே. ஆமென்.
அப்படியாக ஆண்டவரே இந்த குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக என் தேவன் ஆண்டவரே இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலும் ஆண்டவரே ஆசீர்வதிக்க முடியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
அப்படியாக ஆண்டவரே கேட்டது கேட்க மறந்தது ஆண்டவரே ஜெபித்தது ஜெபிக்காமல் விட்டதப்பா. தொடர்ந்து ஆண்டவரே அப்பா எல்லாத்தையும் உங்களுடைய கரத்தில் ஒப்புவிடுகிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமமும் ஆண்டவர் உம்முடைய சித்தமும் ஆண்டவரை மகிமைப்படும்படியாக மறுபடியுமாய் உமக்கு சித்தம் என்று ஒன்றால் மறுபடியுமாய் நாங்கள் ஒன்று சேர்ந்து உம்முடைய ராஜ்யத்துக்கு ஆத்துமாக்களை கொண்டு சேர்க்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்ய முடியாக அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே தாழ்த்துகிறேன், ஒப்புவிடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் உங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
சேர்ந்து சொல்லலாம் எல்லாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி,
ஆத்துமாவே நாமத்தை
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை பெரிதாக்கி
ஆமென். ஆமென்.
ஆமென்.
கர்த்தருடைய கரம் எங்களோடு தங்கியிருந்து தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடி ஆண்டவரே விலக்கி பாதுகாத்து யாபேசுடைய எல்லையை எப்படி பெரிதாக்கினீரோ அப்படியாக வந்திருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரருடைய எல்லைகளையும் ஊழியங்களையும் பெரிதாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.